திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தமிழ் ஆட்சி மொழி சட்டவாரத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு பேரணி மாவட்ட ஆட்சியர் கொடியசைத்து துவக்கி வைத்தார். தமிழ் வளர்ச்சித்துறை 2023 மற்றும் 2024 ஆண்டிற்கான திருப்பத்தூர் மாவட்டம் தமிழ் ஆட்சி மொழி சட்டவாரம் சார்பில் விழிப்புணர்வு பேரணியை திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர் பாண்டியன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த பேரணியில் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவிகள் கலை நிகழ்ச்சிகள் அரங்கேற்றினர். மேலும் திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருந்து திருப்பத்தூர் நகர காவல் நிலையம் வரை பேரணியாக சென்றனர். இந்த பேரணியில் எங்கும் தமிழ், எதிலும் தமிழ், தமிழ் உயர்ந்தால் தமிழ்நாடு உயரும், எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு, தமிழன் என்று சொல்லுங்கள், தலை நிமிர்ந்து நில்லுங்கள், தமிழ் குறித்து பல்வேறு பதாகைகள் ஏந்தி பேரணியாக சென்றனர். இந்நிகழ்வில் மாவட்ட வருவாய் அலுவலர் வளர்மதி, இந்த நிகழ்வில் மாவட்ட வருவாய் அலுவலர் வளர்மதி, தமிழ் வளர்ச்சித்துறை உதவி இயக்குநர் நாகராஜன், தமிழ் ஆர்வலர் வடிவேல் சுப்பிரமணியன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திருப்பத்தூர் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் நா. வெங்கட்.